Hi guys, welcome to Big Topic. அரசியலுக்குள்ளே வந்ததுக்கப்புறமா நம்மளை யார் எப்போ எதிர்ப்பாங்க, யார் வந்து எப்போ ஆதரிப்பாங்கன்றதே நம்மளால் கணிக்க முடியாது. அரசியலை பார்த்தோன்னா இது ஒரு புது புது விஷயமா இருக்கும் அப்படின்னு மாதிரி தளபதி ஒரு மேடையில் பேசியிருந்தார். அதை எடுத்து இப்போ நம்ம பசங்க வைரல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா, நேற்று மன்சூர் அலிகான் அவர்கள் பார்த்தோன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு, ஒரு ப்ரெஸ் மீட்டுன்னு நினைக்கிறேன். அந்த ப்ரெஸ் மீட்டில் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா கடுமையாக விமர்சிச்சிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதனால் விஜய் அவர்களுக்கு எதிராக பார்த்தோன்னா இப்போ மன்சூர் அலிகான் மாறிட்டார் அப்படின்னு மாதிரி ஒரு டாக் இருக்குது. பட் அது உண்மை கிடையாது. ஏன்னா தளபதி சொல்லியிருக்கிற அதே விஷயம் தான் ரிப்பீட்டு. எப்போ யாரை ஆதரிப்பாங்கன்னு தெரியாது, எப்போ யாரை எதிர்ப்பாங்க அப்படின்றதும் தெரியாது. இது வரைக்கும் பார்த்தோன்னா விஜய் அவர்கள் ஆதரிச்சுட்டு இருந்த மன்சூர் அலிகான் அவர்கள் இப்போ சடனாக எதிர்க்கிறாரு. இப்போ எதிர்க்கிற மன்சூர் அலிகான் அவர்கள் மறுபடியும் பார்த்தோன்னா ஆதரிப்பார், அது நடக்கும். அதனால் நம்ம அவருக்கு டீசெண்டான ரிப்ளை தான் நம்ம கொடுக்க போகிறோமே தவிர பெரிய அளவில் பார்த்தோன்னா மற்றவங்களை திட்டுற மாதிரியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவரோட சில ஸ்பீச் அப்படிங்கிறது அப்படி தான் இருக்கும். அதனால் பார்த்தோன்னா நம்ம பெரிய அளவில் அவர் விமர்சிக்கும் வேணாம். ஏன்னா நிறைய இடங்கள்ல அவர் தளபதிக்கு ஆதரவாக இருந்திருக்காரு. இப்போ சடனாக பார்த்தோன்னா எதிர்ப்பு குரலாக மாறி இருக்காரு அப்படின்றத ஏன்னு தெரியல. இதில் இன்னொரு படி மேலே போய் கமல்ஹாசனோட அரசியல் சரியானது அப்படின்னு பேசியிருக்காரு. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு பார்த்தோன்னா முரண்பாடு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, விஜய் அவர்கள் களத்துக்கு இறங்கி வரணும், மக்கள்கிட்ட போகணும், அவரோட கால் பார்த்தோன்னா தரையில் படணும், மக்களோட மக்களாக நிற்கணும். அதை விட்டுட்டு பார்த்தோன்னா ஹெலிகாப்டர்லேயே போகிறது வர்றது அப்படின்றதெல்லாம் பண்ணால் வேலைக்காகாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. தளபதி எப்போ ஹெலிகாப்டரில் போனார் அப்படின்றத நம்மளோட கேள்வி. தளபதி தனி விமானத்தில் திருச்சிக்கு வந்தார். திருச்சியிலிருந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறமா வந்து பிரச்சாரம் பண்ணுறதுக்காக அந்த வேனில் வந்தார். அங்கே வந்து நின்று பார்த்தோன்னா மக்கள்கிட்ட தான் பேசிட்டு போனார். அவர் எங்கே ஹெலிகாப்டர்லேயே வந்து பார்த்துட்டு மக்களை பார்த்துட்டு திரும்பி போனார்னா அப்படி எந்த ஒரு இதுவுமே நடக்கவே இல்லையே. சம்மந்தமே இல்லாமல் பார்த்தோன்னா இப்படி ஒரு விஷயத்தை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்லப்படுது அப்படின்னா, விஜய் அவர்கள் இனிமேல் பிரச்சாரத்துக்கு வர்ற இடமா இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஹெலிகாப்டரில் வந்து இறங்கி எந்த இடத்துல பிரச்சாரம் நடக்குதோ அந்த இடத்துல பார்த்தோன்னா ஒரு ஃப்ரீயான இடத்த பார்த்தோன்னா கொடுத்து அங்கே பொதுமக்களை வர வச்சு அங்கே பிரச்சாரம் பண்ணிட்டு போக போகிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் போயிட்டு தான் இருக்குது இப்போ வரைக்கும். என்ன ரீசன் அப்படிங்கிறது கரூர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தான். கரூர் பிரச்சனைக்கு அப்புறமா இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து தளபதி எடுக்கலாம் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் சஜஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி டிவிகேலும் பேசப்பட்டுட்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எடுத்தாலும் இப்போ நம்ம இருக்கிற சுச்சுவேஷனில் அது சரிதானான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு சரியான ஒரு முடிவு தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா 41 உயிர் பலி போயிருக்கு அப்படிங்கும்போது அந்த பிரச்சனை, அந்த ஒரு சம்பவம் இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்றக்காக இந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்டை வந்து தளபதி எடுக்கிறதுல தப்பே கிடையாது. அதுக்காக அவர் மக்கள் கூட தான் வந்து களத்தில் இறங்கணும், நிற்கணும், பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், இல்லைன்னு நம்ம சொல்லலை. ஆனால் சூழ்நிலை கருதி பார்த்தோன்னா சில முடிவுகள் இந்த மாதிரி தான் அவர் எடுக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அவர் வந்தாலே கூட்டம் அப்படின்றது அலமுது அப்படிங்கும்போது அந்த ஒரு அசம்பாவிதம் மறுபடியும் நடக்கக்கூடாது அப்படின்றக்காக இந்த மாதிரியான ஒரு முடிவை தளபதி அவர்கள் எடுக்கிறதுல தப்பு கிடையாது அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். ஆனாலும் மக்கள் கூட போகணும் அப்படின்றதும் சரியான விஷயம் தான், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. தளபதி சொன்னார்ல, மக்களோடு மக்களாக செல், மக்களோடு மக்களாக நில் அப்படின்னு அண்ணா சொல்லியிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காருல. இப்போ அந்த வாசகத்தை எடுத்து வச்சுட்டு தான் பார்த்தோன்னா விஜய் அவர்களை ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்பயும் மக்களோட மக்களாக வந்தீங்க, மக்களோட மக்களாக நின்னீங்க, நீங்கள் ஹெலிகாப்டரில் வர்றது போகிறது இந்த மாதிரி தானே பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த மாதிரி வர்றதுக்கு அவர் தயார் தான். ஆனால் அந்த மக்களுக்கே அது மூலமாக பிரச்சனை அப்படின்னு நினைக்கும் போது அதை கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவு பண்ணியாகணும். அதனால தளபதிக்கு கொஞ்சம் தயக்கம்ன்றது இருக்குது. ஆல்ரெடி பார்த்தோன்னா இந்த கரூர் பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாது அப்படின்னு தான் நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. தளபதி விஜய் அவர்களும் பார்த்தோன்னா அதில் முழு கவனமோடு இருந்தார். அப்படி ஒன்று நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே தான் இருந்தது. நடந்துருச்சு. இனிமேலும் பார்த்தோன்னா அந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக கொஞ்சம் யோசிச்சு தான் இதெல்லாத்தையும் பண்ணியாகணும். ஆனால் தளபதி பார்த்தோன்னா தன்னோட தொண்டர்களை இறக்கி விட்டு எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தோன்னா எத்தனை பேரை கலந்துக்க வச்சு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். இதுவும் பார்த்தோன்னா போயிட்டுருக்கு. இப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா இனிமேல் எப்படி வர்றது போகிறது அப்படின்னு மாதிரியான ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டுருக்கு. அது மேபி ஹெலிகாப்டரில் வந்தாலும் கூட ஒரு தனி இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அங்கே வந்து தளபதி இறங்கி பேசிட்டு போயிடுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கிறது உண்மையான டாக் தான் போயிட்டுருக்கு. அது நடைமுறைக்கு வருமா, தளபதி பண்ணுவாரா அப்படின்றத பொறுத்து பார்ப்போம். ஏன்னா அவங்க உடனே பார்த்தோன்னா வந்து ஃப்ளைட்டில் வராரு, திருச்சியில் இறங்குறாரு, அங்கேருந்து பார்த்தோன்னா வேனில் வராரு, அங்கே பார்த்தோன்னா மக்கள் வந்து சூழ்ந்துடுறாங்க, பின்னாடி ரசிகர்கள் வர்றாங்க, டிராஃபிக் ஜாம் பண்ணுறாங்க, மக்களுக்கு இடையூறாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயம் பார்த்தோன்னா மக்கள் கூட வந்து நிற்கல, மக்கள் கூட இறங்கி நடக்கல அப்படின்றதும் பேசுகிறாங்க. வந்தால் வந்து டிராஃபிக் ஜாம் பண்ணுறாரு, மக்களுக்கு இடையூறுன்றாங்க, வரலன்னா மக்கள் கூட வர்றதே இல்லைன்றாங்க. இது பார்த்தோன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுறது? இந்த ஒரு சுச்சுவேஷனில் அந்த பேசுகிற நபர்களுக்கே பார்த்தோன்னா வந்து நீங்கள் ஒரு நிமிஷம் அவரோட இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சா அவங்களோட சிந்தனையும் இப்படி தான் இருக்கும். அதனால் அது கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, எப்படி நம்ம அது கூட போகிறது, அரசியலும் பண்ணணும், மக்கள் கூடயும் போகணும், இந்த விமர்சனங்களையும் தவிர்க்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான முடிவுன்றது எடுக்கணும் அப்படின்றது அந்த இடத்துல ஒரு குழப்பமான விஷயம் தான். அது விஜய்க்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு விஷயம் தான். அது எப்படி அவர் ஹேண்டில் பண்ண போகிறாரு அப்படின்றதே நம்மளுக்கு தெரியல. ஆனால் இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா மக்களோட வந்து நிற்கிறது இல்லை, மக்களோட பேசுறது இல்லை, மக்களுக்காக களத்தில் இறங்கி வரமாட்டேங்கிறாரு விஜய் அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு விஜய் மேலே அந்த அவப்பெயர் மட்டும்தான் ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களே தவிர அதுக்கு பின்னாடி இருக்கிற பிரச்சனைகளை மக்கள் பார்த்தோன்னா சிந்திக்கவே கூடாது அப்படின்றத குறியாக இருக்காங்க. அதுதான் பார்த்தோன்னா இந்த மாதிரியான பேச்சுக்கள் வரக்கு முக்கியமான காரணம். அது வேற யார் பேசியிருந்தாலும் பரவாயில்ல, மன்சூர் அலிகான் அவர்கள் பேசுனதா கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா கரூர் பிரச்சனை போய் இவர் தான் சொல்லியிருந்தார், அவ்வளோ பெரிய ஒரு நடிகர் வர்றாரு, அந்த அளவுக்கு ஒரு சின்ன இடத்துக்கு எதுக்கு கொடுக்குறீங்க, அவ்வளோ பேர் கூடுறாங்க, கூட்டம்ன்றது வருது, அந்த அளவுக்கு நெரிசல் ஏற்படுது, இந்த மாதிரி உயிர் போகுது, அதுக்குண்டான ஒரு பாதுகாப்புன்றதை காவல்துறை தான் கொடுத்துருக்கணும், உளவுத்துறை தான் கொடுத்துருக்கணும், திமுக அரசு தான் கொடுத்துருக்கணும் அப்படின்னு அப்படி பேசினார் இவர். ஆனால் இப்போ பார்த்தோன்னா களத்துக்கு வரல, ஹெலிகாப்டரில் வரதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு அப்படின்னு இவரே மாற்றி பேசுகிறாரு. இந்த இடத்துல தான் நம்மளுக்கு முரண்பாடு. அவர் ஏன் வந்தால் பிரச்சனை நடக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் தான் பேசியிருக்கீங்க. இப்போ அது அந்த சைடு வர்றதுக்கு காரணம் பார்த்தோன்னா விஜய் தான் அப்படின்ற மாதிரி மாற்றி பேசுகிறீங்களே ஏன் அப்படின்றத நம்மளோட கேள்வியாக இருக்குது. இவர் ஏன் சடனாக இப்படி பேசுகிறாருன்றது தெரியல. ஆனால் அவர் பேசும்போது ஒரு விஷயம் வந்து நான் கவனிச்சேன். அந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுட்டு தான் அவர் பேசுகிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு இது மூலமாக கிளியராக தெரியுது. என்ன அப்படின்னா, கரூர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு விஜய் காரணம் இல்லை, காவல்துறை உளவுத்துறை திமுக தான் காரணம் அப்படின்னு அவர் பேசியிருந்தார்ல. அந்த பேச்சுக்கு அந்த ப்ரெஸ் மீட்டில் விஜய்க்கு ஆதரவாக பேசுனதுக்காக பல பேர் ஃபோன் பண்ணி மன்சூர் அலிகானை பாராட்டினாங்களாமா, வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்களாமா. ஆனால் விஜய் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் கூட வரல அப்படின்னு அவர் சொல்கிறார். இப்போ விஜய் அவர்களுக்காக பேசணும், விஜய் கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வரல அப்படின்றது அவரோட ஆதங்கமாக இருக்குது. அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்காரோ அப்படின்றது இவர் பேசின விஷயம் வச்சு வச்சு பார்க்கும்போதே நம்மளுக்கு தெரியுது. ஆனால் இவரும் பார்த்தோன்னா அரசியலில் பல வருஷமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தான்.
இவர் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு வந்து சொசைட்டியை புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதாவது விஜய் அவர்கள் ஒரு கால் பண்ணி பேசலை அப்படின்றது இவருக்கு பிரச்சனையாக தெரியுது அப்படின்னு இவர் பேசும்போது தான் நம்மளுக்கு பார்த்தோன்னா இவர் மெச்சூர்டானவராக இல்லையா அப்படின்ற ஒரு சந்தேகமே வருது. இப்போ எல்லாருக்கிட்டையும் விஜய் அவர்கள் பார்த்தோன்னா ஃபோன் பண்ணி தனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பார்த்தோன்னா வந்து ஃபோன் பண்ணி ஒவ்வொருத்தராக பார்த்தோன்னா நன்றி நன்றின்னு சொல்லிட்டு இருப்பார். அந்த இடத்துல அவரோட சுச்சுவேஷன் என்ன போயிட்டுருக்கு அதை ஃபீல் பண்ணாமல் பார்த்தோம்னா இவர் வந்து ஃபோன் பண்ணி பேசலை அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்தோன்னா குற்றச்சாட்டை வைக்கிறாரு மன்சூர் அவர்கள். இது பார்த்தோன்னா சரியான ஒரு விவாதம் கிடையாது அப்படின்றதா உண்மை. அதுக்கப்புறம் அந்த ரஞ்சிதமே ரஞ்சிதமே சாங்கு அதை பற்றி பார்த்தோன்னா முட்டி வலிக்கு டான்ஸ் ஆடுறாரு, முட்டி வலிக்கு பார்த்தோன்னா பல வேலைகளை பண்ணிட்டு பார்த்தோன்னா இங்கே வந்து முட்டி வலிக்கு மக்கள் கூட நிற்கணும்ல அப்படின்ற மாதிரி ரொம்பவுமே கேவலமான ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணுறாரு. இது என்ன மீனிங் அவர் சொல்ல வர்றது? இது பார்த்தோன்னா தவறான ஒரு பேச்சு. இதையா அவர் பேசுகிறாரு? இந்த இடத்துல அப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது இப்போ? அதெல்லாம் பார்த்தோன்னா கொண்டு வந்து இதோட மேட்ச் பண்ணி விஜய் அவர்களை பார்த்தோன்னா ரொம்பவுமே கீழ்த்தரமாக பேசியிருக்காரு இவர். அப்பப்போ சில வார்த்தைகள் இப்படி தான் விட்டு மாற்றிக்குவார். த்ரிஷா அவர்கள் கூட பார்த்தோன்னா தப்பாக பேசுனதுக்காக அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, அது ஒரு இஷ்யூ போயிட்டு இருந்துச்சுல்ல. அந்த மாதிரி சில வார்த்தைகளை விட்டுறாரு இவர். இந்த இடத்துலையும் பார்த்தோன்னா அதை தான் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, இந்த இவர் இப்படி தான் பேசுவார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இது வந்து ஏற்றுக்கக்கூடாது, இது கண்டனத்துக்குரியது அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதுக்கப்புறமா கமல்ஹாசனோட அரசியல் சரியானது அப்படின்னு பேசுகிறாரு. அவர் ஸ்டேட்டுக்கு ஏற்ற நிலைப்பாடு இப்போ எடுத்திருக்காரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்போ அந்த எஸ்ஐஆர் பிரச்சனை போயிட்டு இருக்குல்ல, அதுக்கேற்ற மாதிரி கமல்ஹாசன் அவர்கள் பார்த்தோன்னா இருக்காரு அப்படின்னு மாதிரி அவர் பேசுகிறாரு. அது வந்து சரியான நிலைப்பாடு அப்படின்றாரு. இது வந்து கமல்ஹாசன் அவர்களும் மிக கடுமையாக எதிர்த்தவர் இவர் தான். திமுக மேலே 1000 முரண்பாடு இருந்தாலும் இந்த இடத்துல நான் வந்து ஆதரிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இந்த இடத்துல சடனாக பார்த்தோன்னா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுற ஒரு வேலையை பார்க்குறாரு. ஸ்டேட்டுன்னு வந்துட்டு நம்ம அதை தான் பார்க்கணும் அப்படின்னு இவர் சொல்கிறாரு. ஆனால் அந்த ஸ்டேட்டையே பார்த்தோன்னா கெடுத்து குட்டிச்சவர் ஆக்கிட்டு இருக்கிறது வந்து திமுக தான் அப்படின்னு இவங்களே தான் பேசினாங்க. இப்போ ஸ்டேட்டை காப்பாற்றுற பிரச்சனையில் பார்த்தோன்னா இவங்க தான் இருக்காங்க அப்படின்னு மாதிரி இவரே பேசுகிறாரு. இதுவும் பார்த்தோன்னா ஒரு முரண்பாடாக இருக்குது. கேட்டால் எஸ்ஐஆர் எதிர்த்து பார்த்தோன்னா திமுக கடுமையாக விமர்சிக்குது, கடுமையாக பார்த்தோன்னா எதிர்ப்பு தெரிவிக்குது அப்படின்னு. ஆனால் விஜய் அவர்களும் பார்த்தோன்னா அதை தானே பண்ணார். விஜய் அவர்கள் தன்னோட தொண்டர்கள் எல்லாத்தையுமே தமிழ்நாட்டில் இருக்கிற பல மாவட்டங்களை இறக்கி விட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணார். அதில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்றத சொன்னார். நம்ம அதை எப்படி ஹேண்டில் பண்ணுது அப்படின்னு சொன்னார். ப்ளஸ் எதுக்காக எதுக்குறது அப்படின்ட்டு சொல்லியிருந்தார். இந்த மாதிரி பல நல்ல விஷயங்களை தளபதி மெசேஜ்க்கு எதிராக பண்ணி எஸ்ஐஆருக்கு எதிராக பண்ணிட்டு தானே இருக்காரு. ஆனால் அதை பற்றி பார்த்தோன்னா இவர் பேசவே இல்லை. இந்த தான் சைடு இந்த சைடு தான் பேசிகிட்டு இருக்காரு. புதுசாக வந்த ஒரு நபர் இதெல்லாம் பண்ணுறாரு, இதெல்லாம் பார்த்தோன்னா பாராட்டுக்குரியது அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா ஓகே, சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆனால் அதை விட்டுட்டு பார்த்தோம்னா ஃபுல் எதிர்ப்பு தான் காட்டிட்டு இருக்காரு. அதுக்கு காரணம் விஜய் ஃபோன் பண்ணி என்னை கேட்கல, கரூர் பிரச்சனைக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசுனதுக்கு அப்படின்னு மாதிரி ஒரு குற்றச்சாட்டத்தை அவர் வைக்கிறார். இது ஒரு மாண்பான அரசியல் அப்படின்னா இல்லை. இவர் பேச்சும் பார்த்தோன்னா அந்த மாதிரி இல்லை. இந்த இடத்துல நம்மளுக்கு தெரியுது. சரி, ஓகே, இப்போது இவர் பேசின விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு முரண்பாடு தான், ப்ளஸ் கண்டனத்துக்குரியதும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது ஒரு சைடு ஓரமாக வைப்போம். இந்த சைடு கமல்ஹாசன் அவர்கள் அவரோட அரசியல் ஆதரிக்கிற அப்படின்னு ஒரு சொல்கிறாருல, அவரோட அரசியல் என்ன அப்படின்னு எடுத்து பார்த்தா ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடி ஒரு மேடையில் பேசிகிட்டு இருக்காரு. நீங்கள் தானே டார்ச் லைட்டெல்லாம் எடுத்து பார்த்தோன்னா உடச்சிங்க, டிவியெல்லாம் உடச்சிங்க, இப்போ அந்த ரிமோட்லாம் பார்த்தோன்னா இங்கே அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை கேட்டாங்க. நான் வந்து மறுபடியும் திமுக கூட ஏன் சேர்ந்தேன் அப்படின்றத பற்றி கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி இவர் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தார். அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசுகிறது பார்க்கும்போது தான் பயங்கரமாக வந்து, அதாவது மக்கள் நீதி மைய தோழர்களுக்கே மிகப்பெரிய காண்டாயிருக்கும் அந்த லெவலில் ஒரு விஷயத்தை பேசுகிறாரு.
அவர் டார்ச் லைட்டை தூக்கி போட்டாராமா, அதை வந்து எடுத்துகிட்டு வேற ஆள் ஓடிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதை எடுத்துகிட்டு ஓடுனது யார்? யார் எடுத்துகிட்டு ஓடி இருப்பா? இவர் என்ன சொல்ல வர்றாரு அந்த இடத்துல? எடுத்துகிட்டு யார் ஓடி இருப்பார் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஷூட்டிங் நடத்துனீங்கல்ல, அதை உடைக்கிற மாதிரி வீசுனீங்கல்ல, அந்த பக்கம் நின்று இருந்தால் உங்கள் தோழர்கள் தான் யாராவது எடுத்துகிட்டு ஓடி இருப்பாங்க, வேறு யாரும் எடுத்துகிட்டு ஓடி இருக்க மாட்டாங்க. அதை வந்து வேறு யாரும் எடுத்துடக்கூடாது அப்படின்றக்காக தான் பார்த்தோம்னா வந்து நான் இந்த பக்கம் வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. ஜனநாயகம்ன்ற வரும்போது ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக சில முடிவுகள் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு அவர் கோபமாக பேசுகிறாரு. கோபமாக பேசுகிறது தான் நம்மளுக்கு இந்த இடத்துல டென்ஷன் ஆகுது. என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிங்க, திமுக எதுக்கிறதா தான் சொன்னீங்க, எலெக்ஷன் நின்னீங்க, வாக்கு வாங்குனீங்க, தோத்துட்டீங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. இப்போ மறுபடியும் பார்த்தோன்னா திமுக கூட ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்ற ஒரு விவாதம் இருக்குது. அதை கேட்க தான் செய்வாங்க. நீங்கள் அரசியலுக்கு வரும்போது எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குற கேள்வியும், நீங்கள் அரசியலை பார்த்தோன்னா பயணிக்கும் போது எதுக்காக இந்த மாதிரி போனீங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் ரெண்டும் ஒன்று தான். ரெண்டையும் கேட்கக்கூடக்கு ஜனநாயகத்தில் எல்லாருக்கும் உரிமை இருப்பு. அதுக்கு சரியான ஒரு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல தான் கமல் அவர்கள் இருக்கார். அப்படி இருக்கும்போது அந்த பதில் அப்படிங்கிறது நாகரிகமான முறையில் இருக்கணுமா இல்லையா? நான் இந்த ஒரு விஷயத்துக்காக தான் திமுக போய் சேர்ந்தேன் அப்படின்றத பற்றி தெளிவான விளக்கம் இவர் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. இந்த மேடையிலையும் பார்த்தோன்னா எல்லாரும் பேசுகிறாங்க அப்படின்றக்காக ரிப்ளை கொடுத்துட்டு போயிட்டார். அதுலேயும் பார்த்தோன்னா கமல்ஹாசன் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு தெளிவான நபர் அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இவர் இப்போ இந்த ஸ்டேட்டை காப்பாற்றுறதுக்காக, ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக தான் இந்த இடத்துல நான் போனேன் அப்படின்றது இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாரு. இவ்வளோ நாளாக கேள்வி கேட்டிருந்த நபர்களுக்கு அப்போல்லாம் பதில் சொல்லாமல் இப்போயே சொல்கிறார் அப்படின்னா, இந்த எஸ்ஐஆர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை பார்த்தோன்னா ஒரு மாநில பிரச்சனையாக போயிட்டு இருக்கு இல்லையா, அந்த பிரச்சனையை மேற்கோள் காட்டி பார்த்தோன்னா இப்போ நான் ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக தான் இங்கே வந்தேன்னு சொன்னார். இதில் என்ன லாஜிக் இருக்குது அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் எஸ்ஐஆர் பிரச்சனை வந்ததுக்கப்புறமா திமுகவில் போய் ஜாயின் பண்ணலே ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுக்காக, அதுக்கு முன்னாடியே பல நாட்களுக்கு முன்னாடியே போய் ஜாயின் பண்ணிட்டீங்களே, ராஜ்யசபா எம்பி சீட்டெல்லாம் வாங்கிட்டீங்களே, அப்போல்லாம் பார்த்தோன்னா நீங்கள் பதில் சொல்லாமல் இப்போ வந்து அந்த எஸ்ஐஆரை வச்சு நம்ம அப்படியே திமுகவுக்கு நான் அதனால தான் ஆதரவாக இருக்கேன் அப்படின்னு மாதிரி மேற்கோள் காட்டி பேசிக்கிறாரு. இதுதான் பார்த்தோன்னா இவரோட தெளிவு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. இந்த லெவலில் பார்த்தோன்னா இவரோட பதில் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்கும்போது ரொம்பவுமே கேவலமாக இருக்குது. நீங்கள் உங்களோட ரசிகர்கள் தான் வச்சுக்கோங்களேன், ரசிகர்களை பார்த்தோன்னா என்ன சொல்லி அரசியலை கூப்பிட்டீங்க அப்படின்னா, திமுகவை நம்ம எதுக்குறோம், குடும்ப அரசியலை ஒழிப்போம் அப்படின்னு தான் நீங்கள் போனீங்க. ஆனால் இப்போ பார்த்தோன்னா அந்த குடும்பத்து கூட நீங்களும் ஐக்கியமாயிட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது ரசிகர்கள் பார்த்தோன்னா அந்த உங்களோட தொண்டர்கள் எந்த அளவுக்கு மனவேதனை அடைஞ்சிருப்பாங்க. உங்களை நம்பி தான் பார்த்தோன்னா அங்கே வந்தாங்க. நீங்கள் இப்போ சேஃப் தான், ஆனால் அவங்க பார்த்தோன்னா திமுக எதிர்த்து தான் பல வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ பல பேர் வெளியே ஓடிட்டாங்க, அது வேறு விஷயம். இப்போ நீங்கள் பார்த்தோன்னா உங்கள் கட்சியில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு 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 டாக் இருக்குது. பெரிய அளவில் யாரும் இல்லை, அதுதான் உண்மை. இப்படியெல்லாம் பண்ணிட்டு போனதுக்கு பார்த்தோன்னா நீங்கள் பேசாமல் பருத்தி முட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி, நீங்கள் சும்மாவே இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தானே வருது. எந்த கட்சி வேணால் எதிர்த்து பார்த்தோன்னா நீங்கள் அரசியலுக்கு வரலாம், ஆனால் கடைசியில் அந்த கட்சி கூட போய்த்தோம்னா ஜாயின் பண்ணிக்கிறீங்க. அதுக்கு விளக்கம் கேட்டால் பார்த்தோன்னா ஏதோ நம்ம மக்கள் தவறானவங்க, நம்ம கேட்குறவங்க தவறானவங்க அப்படின்ற மாதிரி கோபத்தோட பதில் சொல்கிறது. உங்கள் சொல்ல வேண்டியது உங்களோட கடமை. நான் இதுக்காக தான் வந்தேன், சட்டனாக பார்த்தோன்னா இவங்க வந்து நான் மாறிட்டேன், ஏன் என்ன ரீசன் அப்படிங்கிறத பற்றி சொல்ல வேண்டியது உங்களோட கடமையாக இருக்கும்போது மக்கள் கேட்க தான் செய்வாங்க. அதுக்கு பதில் சொல்ல தெரியாமல் இந்த எஸ்ஐஆரை வச்சு பார்த்தோன்னா நான் திமுக உள்ள போயிட்டேன், அந்த ஸ்டேட்டை காப்பாற்றுறதுக்காக போயிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் பார்த்தோன்னா தன்னை வந்து ஒரு நல்லவன் மாதிரி அடையாளப்படுத்திக்கிறார். இதுதான் பார்த்தோன்னா இருக்கிறதே கேவலமான ஒரு அரசியலாக நான் பார்க்குறேன்.
இந்த லெவலில் இருக்குது இந்த திமுகவோட கமல்ஹாசனோட அரசியல் எல்லாம். இதுக்கு ஆதரவு தெரிவித்து பேசுகிறாரு மன்சூர் அலிகான் அவர்கள். நீங்கள் ஸ்டேட் லெவலில் பார்த்தோன்னா ஒரு பிரச்சனை காப்பாற்றுறதுக்காக போய் நிற்கிறீங்க அப்படின்னா, இப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? அவர் எந்த ஒரு அதிகாரத்திலும் இல்லை. அவருன்னு ஒரு கட்சி ஆரம்பித்து அந்த கட்சி சோலோவோ பார்த்தோன்னா வந்து மாநிலத்துக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு, எதிர்த்துட்டு இருக்கு. இந்த இடத்துல பவர் உள்ளவங்க விட பவர் இல்லாத இவரும் பார்த்தோன்னா அதே தான் பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் இவர் எந்த லிஸ்ட்டில் வருவார்? நீங்கள் தான் பார்த்தோன்னா ஜனநாயகத்தை காப்பாற்ற போறீங்க அப்படின்னா அப்போ இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? எந்த ஒரு ஆட்சி அதிகாரத்திலையும் இல்லாமல், எந்த ஒரு பவருமே இல்லாமல் சோலோவாக பார்த்தோன்னா ஒரு கட்சி ஆரம்பித்து தன்னோட தொண்டர்களை திரட்டி பார்த்தோன்னா அவரும் எதிர்ப்பு தான் காட்டிட்டு இருக்காரு. இவரும் பார்த்தோன்னா அந்த விஷயத்தில் பங்கெடுத்துக்கிட்டு தான் இருக்காரு. மிக முக்கியமாக உங்கள் எல்லாரையும் விட சோலோவாக நின்று பார்த்தோன்னா பங்கெடுத்துக்கிட்டு இருக்காரு. தளபதி ஆகட்டும், நாம் தமிழர் கட்சி அதுவும் பார்த்தோன்னா வந்து அது எதுக்குது. இந்த இடத்துல பார்த்தோன்னா அவங்க கூட நம்ம ஒன்றும் முரண்பாடு கிடையாது, எல்லாமே பார்த்தோன்னா சரியாக தான் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பார்த்தோன்னா அதை எதிர்த்துட்டு தான் இருக்காங்க. ஏதோ இவங்க தான் பார்த்தோன்னா அதை எதிர்த்து காப்பாற்றுற மாதிரியும் தமிழ்நாட்டையே காப்பாற்ற நிற்கிற மாதிரியும் பார்த்தோன்னா அந்த திமுகவும் திமுக சேர்ந்த கூட்டணி கட்சிகளும் பேசிக்கிறாங்க. இந்த லட்சணத்தில் பார்த்தோன்னா கூட்டணி சாரி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு உங்களை கூப்பிட்டோம், நீங்கள் வரல அப்படின்றாங்க. இது ஒரு விஷயம். இது அண்ணா பார்த்தோன்னா இதையும் ஒன்று எடுத்து வச்சிடுறாங்க. இது ஒன்று போயிட்டு இருக்கு. பவரில் இருக்கிற நீங்களாக தான் எல்லாத்தையும் பண்ணியாகணும். மற்ற எந்த கட்சிகள் எதிர்த்தாலும் அவங்ககிட்ட பவர் கிடையாது. பவரில் இருக்கிற நீங்களும் பார்த்தோன்னா பவர் இல்லாத கட்சிகள் என்ன பண்ணதோ அதை தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு வேறு ஆதரவு தெரிவிக்கிறாரு மன்சூர் அலிகான் அவர்கள். இவரெல்லாம் பார்த்தோன்னா இதை வந்து கடுமையாக விமர்சிப்பார் அப்படின்னு நினச்சா இவர் ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாரு. ஆனால் தவெகவுக்கு எதிர்ப்பு நிலைப்பாடு எடுக்கிறாரு. இந்த இடத்துல இவருக்கு என்ன பிரச்சனை, இவரை யார் வந்து பேச வைக்கிறா அப்படின்ற இதெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போக வேண்டியதில்லை. எனக்கு நம்பிக்கை இருக்காரா அப்படி போகிற நபர் கிடையாது. இவர் யதார்த்தமாக பேசக்கூடிய ஒரு நபர், யதார்த்தமாக எல்லாருமே விமர்சிக்கக்கூடிய ஒரு நபர், சில நேரங்களில் ஆதரக்கூடிய ஒரு நபர். அதனால் இவர் அவரோட முடிவில் தான் பேசியிருப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அது இல்லாமல் இவர் வேறு ஏதாவது பண்ணியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி சில சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா அது அவரோட கேரக்டருக்கே மிக ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம் தான். அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை விஜய் அவர்கள் கால் பண்ணி இவரை பேசலை அப்படின்ற காரணத்தில் தான் இதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னு தோணுது. பார்ப்போம் இன்னும் என்னென்ன பேச்சுகள் வரப்போதா, இல்லை மறுபடியும் அதே மாதிரி ஆதரவு நிலைப்பாடுகளுக்கு போகிறாரா, இல்லை இவரோட கேரக்டர் படி அப்படியே ட்ராவல் பண்ண போகிறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து பார்ப்போம். சரி, ஓகே, அவ்வளோதான். இவர் பேசியிருக்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்படியே Big Topic சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படி நிறைய நம்ம சேனலில் திறந்து வரப்போகுது.